நீங்கள் அறிந்திருப்பீர்கள், உலகத்தில் உள்ள மதங்களை ரெண்டாக பிரிப்பாங்க, மேஜர் ரிலிஜன், மைனர் ரிலிஜன். ஒன்று கொள்கைகளை அடிப்படையாக கொண்ட ஒரு மதம், மற்றொன்று மனிதர்களை அல்லது ஆள் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட மதம். உலகத்தில் உள்ள முக்கியமான 5 மேஜர் ரிலிஜனில் முதலாவது யூத மார்க்கம். யூத மார்க்கத்துக்கு ஒரு மனிதன் என்று தனியாக சொல்ல முடியாவிட்டாலும் ஃபாதர் ஆஃப் ஜூயிசம் யாருன்னு சொன்னால் ஆபிரகாம். அதாவது யூத மார்க்கம் ஆபிரகாமுக்கு அப்புறம் தான் அந்த எபிரேயன் என்ற வார்த்தை, எபிரேயர் என்ற மதமே அதுக்கப்புறம் தான் உண்டானது. ஆகவே எபிரேய மதத்தினுடைய தலைவர் என்று யாரை சொல்லலாம்? ஆபிரகாமை சொல்லலாம். ஏன்னா அவர் ஃபாதர் ஆஃப் ஜூயிசம். அடுத்த மார்க்கம் கன்ஃபியூஷியஸ் என்று ஒரு மதம், அது சைனாவில் உருவானது. உலகத்தில் உள்ள அதிகமான மக்கள் பின்பற்றுகின்ற ஒரு மதம் அது. மூன்றாவதாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள் புத்த மதம். உலகத்தில் ஏறக்குறைய கீழ் நாடுகளில் பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளிலுமே புத்த மதம் அதிகமாக மக்களால் பின்பற்றப்படுகிறது. நான்காவதாக கிறிஸ்தவம், ஐந்தாவதாக இஸ்லாம். உலக அளவில் பார்த்தீங்கன்னா இந்த 5 மேஜர் ரிலிஜனையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கு பின்னாடி ஒரு மனிதர்கள் இருப்பாங்க. யூத மதத்துக்கு ஆபிரகாம், கன்ஃபியூஷியஸ் மதத்துக்கு கன்ஃபியூஷியஸ் என்று சீனாவில் உள்ள ஒரு பெரிய தத்துவ விஞ்ஞானி. மூன்றாவதாக புத்த மதம், நமக்கு கௌதம புத்தர். நான்காவதாக கிறிஸ்தவம் இயேசு. ஐந்தாவதாக இஸ்லாம் முகமது நபின்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த 5 பேரில் பார்த்தீங்கன்னா உயிரோடு வருவார்னு சொல்லப்பட்டவர் நம்ம ஆண்டவர் ஒருத்தர் தான். வேற எந்த மார்க்கம், எந்த மேஜர் ரிலிஜனும் அவர்கள் யாரால் ஸ்தாபிக்கப்பட்டதோ அல்லது யாரை அடிப்படையாக கொண்டு உருவானதோ அவங்க உயிரோடு வருவாங்கன்னு அவங்களும் சொன்னதில்லை, அவங்கள பின்பற்றினவங்களும் சொல்லலை, அவங்க சொன்ன வேதமும் சொல்லலை. ஆண்டவர் ஒருவர் தான் சொன்னார், சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். ஆமென். அப்படின்னா ஒரு மேஜர் ரிலிஜனில் கிறிஸ்தவம் ஒன்று தான் ஒரு திறந்த கல்லறையோடு இன்று வைக்கப்படுகிறது. மற்ற எல்லா கலரும் மூடப்பட்ட கல்லறைகள் தான். இன்றைக்கும் போய் போய் பார்த்து பார்த்து தான் வராங்க ஆளுங்க. ஆனால் இந்த ஒரு மார்க்கம்தான் இது உயிர்த்தெழுதலை அடிப்படையாக கொண்டது. அப்படின்னா நாம் ஆராதிக்கிற தேவன் உயிரோடு இருக்கிறவர், மரித்தாலும் சதா காலம் உயிரோடு இருக்கிறவர். அப்படின்னா அவருடைய சபை.